யாழ் பல்கலைக்கழக நூலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயுதம். இந்த ஆயுதம் இன்றைய தலைப்பு செய்தியாக மாறியிருக்கிறது. அதுபோல இப்பொழுது ஒட்டுமொத்தமாக காவல்துறை மற்றும் அரசு சார்ந்தவர்கள் யாழ் பல்கலைக்கழகத்தை கையில் எடுத்துக்கொண்டு சோதனை செய்வதற்கான ஒரு நடவடிக்கையை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இது திட்டமிட்டு தமிழர் பகுதியில் ஒரு பதட்டத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு செயலா என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. அல்லது தமிழர்கள் மீது ஒரு பழிச்சொல்லை கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்று யாரோ எடுத்திருக்கக்கூடிய சகுனி ஆட்டமா என்கின்ற கேள்வியும் எழும்புகின்றன. இந்த காணொலியில் அது சார்ந்த தேடலோடு பயணிக்க இருக்கின்றோம். எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள் யாராவது இருந்தால் எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். இன்று பரபரப்பான ஒரு செய்தியாக இருக்கிறது என்னவென்றால், யாழ் பல்கலைக்கழகம் நூலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயுதத்தை மையப்படுத்தியது. இந்த யாழ் பல்கலைக்கழக நூலகத்தின் மேற்கூரையை பராமரிப்பதற்கான செயல்பாடுகளில் இறங்கிய பொழுது அங்கு தெரிந்த இரண்டு மின்சாரம் கடத்திகள், அதை மின்சார ஒயர் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம், அதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். முதலில் கண்டுபிடித்தவுடன் ஒரு சந்தேகம் எழவே என்ன இருக்கிறது என்பதை குறித்து அவர்கள் சோதனை செய்த பொழுது ஒரு ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் என்கின்ற வகையை சார்ந்த ஒரு கைத்துப்பாக்கியும் அதற்கு ஏற்புடைய தோட்டாக்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது காவல்துறையை பொறுத்தமட்டில் அந்த இடத்தில் அவர்கள் தங்களுடைய அந்த சோதனை என்கின்ற அடிப்படையில் தங்களை அங்கு அவர்கள் உட்புகுத்தி கொண்டார்கள். அதுபோல இப்பொழுது இராணுவம் இராணுவம் சார்ந்த கட்டுப்பாடுகளும் அங்கு உருவாவதற்கான ஒரு களம் இருக்கிறது என்கின்ற செய்திகள் பரபரப்பாக வந்து கொண்டிருக்கின்றது. அதே வேளையில் யாழ் பல்கலைக்கழகத்தை ஒட்டுமொத்தமாக பரிசோதிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு எடுக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு நிலைதான் இப்பொழுது அங்கு நீடித்து கொண்டிருக்கின்றன. இந்த யாழ் பல்கலைக்கழகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய கைத்துப்பாக்கியை யார் அந்த இடத்தில் கொண்டு போய் வைத்தார் என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. இது முன்பே வைக்கப்பட்ட கைத்துப்பாக்கியா அல்லது தற்பொழுது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கைத்துப்பாக்கியா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. முன்பே வைக்கப்பட்டிருந்த கைத்துப்பாக்கி என்றால் அது இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற நிலைப்பாட்டில் அது அவ அது கடந்து போய்விடும். ஆனால் தற்பொழுது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கைத்துப்பாக்கி என்கின்ற பொழுது அதன் பின்னணியில் விசாரணைகள் என்கின்ற அடிப்படையில் தமிழர்களுக்கு எதிரான ஒரு நெருக்கடியை உருவாக்குவதற்கான ஒரு களம் எடுக்கப்படலாம் என்கின்ற சந்தேகங்கள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. உண்மையிலே இந்த கைத்துப்பாக்கியை மையப்படுத்தி என்ன நடந்திருக்கும் என்கின்ற யூகங்களும் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன.
இந்த காணொலியில் அது சார்ந்த சில தேடலோடு நாம் பயணிக்கலாம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். ஒரு பரபரப்பான செய்தியாக இந்த யாழ் பல்கலைக்கழகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுதத்தை நாம் பார்க்க முடியவில்லை. இந்த ஆயுதத்தை மையப்படுத்திய இந்த விடயத்தின் பின்னணியில் ஏதாவது அரசியல் சார்ந்த நகர்வுகள் இருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. குறிப்பாக இப்பொழுது அதாவது வடக்கு பகுதிகளில் இராணுவத்தின் கட்டுப்பாடுகள் கொஞ்சம் தகர்த்தப்பட்டு கொண்டு வருகிறது என்கின்ற செய்தியை நாம் பார்த்திருக்கிறோம். இதை எதிர்த்து எதிர்க்கட்சிகள் பெரும் விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ஆயுத புரட்சி மீண்டும் வடக்கு பகுதியில் ஏற்படுவதற்கான களத்தை இந்த அரசாங்கம் உருவாக்கி கொண்டு இருக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டு பரவலாக எடுத்து வைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. தற்பொழுது இந்த ஆயுதம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விடயம் எதிர்க்கட்சிகளுக்கு அவில் சாப்பிட்டது போல ஆகிவிட்டது. காரணம், அவர்களை பொறுத்தமட்டில் இதை வைத்து ஒரு அரசியல் களத்தை கட்டி அமைப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்பு தமிழர் பகுதியில் அடிக்கடி ஆயுதங்களை மையப்படுத்திய செய்திகள் பேசப்படுவதுண்டு. ஒன்று, யாராவது ஒருவர் ஆயுதம் வைத்திருந்தார் என்று கைது செய்யப்படும், அல்லது விடுதலை இயக்கத்தை சார்ந்தவர்கள் இந்த ஆயுதங்களை இங்கு புதைத்து வைத்திருக்கிறார்கள் என்கின்ற அடிப்படையில் தேடுதல் வேட்டை நடத்தினார்கள் என்று ஒரு சிலர் கைது செய்யப்படுவதையும் நாம் பார்த்திருக்கிறோம். அதுபோல தற்பொழுது சில காலங்களாக ஆங்காங்கே ஆயுதங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய களங்கள் வேகமாக பரவிக்கொண்டிருக்கின்றது. தற்பொழுது யாழ் பல்கலைக்கழக இந்த அதாவது நூலகத்தின் கூரையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆயுதம் இது திட்டமிட்டு தமிழர்கள் மீது ஒரு பழியை கொண்டு வருவதற்காக நடத்தப்படுகின்ற அரசியல் நாடகமா என்பதை கண்டிப்பாக நாம் சிந்திக்க வேண்டியதிருக்கிறது. அமைதியாக பயணித்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் இவர்கள் மத்தியிலே ஒரு பிரச்சனையை உருவாக்க வேண்டும். காரணம், பல நாடுகள் இலங்கைக்கு அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. தற்பொழுது கூட ஸ்காட்லாந்து, சுவிஸ் போன்ற நாடுகள், ஐநா மன்றம் போன்றவை எல்லாமே இலங்கைக்கு பெரும் அழுத்தத்தை கொடுக்க தொடங்கி இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் சர்வதேச விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்கின்ற நெருக்கடிகளும் உருவாகி கொண்டு இருக்கிறது. அதிலிருந்து தப்பிப்பதற்காக தமிழர் பகுதியில் இன்னும் ஆயுத கலாச்சாரம் நிலைத்து நிற்கிறது என்பதை சொல்வதற்கான ஒரு களமாக இதுபோன்ற ஒரு திட்டமிடுதலை ஒரு சிலர் எடுத்துக்கொண்டு செயல்படுகிறார்களா என்கின்ற கேள்விகள் எழாமல் இல்லை. அதுவும் ஒரு கல்வி சாலையில் இதுபோன்ற ஒரு நிகழ்வு என்கின்ற பொழுது அது சற்று அதிர்வலைகளைத்தான் ஏற்படுத்துகின்றன. ஆனால் இந்த அதிர்வலைகளை நாம் எப்படி சொல்வது என்கின்ற பொழுது, திட்டமிட்டு தமிழர்கள் மீது இதுபோன்ற ஏதாவது ஒரு திணிப்பை செய்ய வேண்டும் என்கின்ற நாடகங்கள் தான் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறதா என்கின்ற கேள்விகள் தான் எழும்புகின்றன. ஒருவேளை இந்த ஆயுதம் முன்பே வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவும் என்ற பட்சத்தில், அப்படி என்றால் இதில் தமிழர்களை மையப்படுத்தி எந்தவிதமான களங்களும் பேசுபடு பொருளாக மாறாது என்பதுதான் நிஜம். தற்பொழுது உள்ள சூழலில் அந்த விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது என்றும் யார் இதனை செய்திருப்பார் என்கின்ற தேடலோடு அதற்கான களங்களில் வேகம் கட்டத் தொடங்கி இருக்கிறது என்பது ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே சூழலில் இன்னும் பல ஆயுதங்கள் இங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருக்குமா என்கின்ற கேள்விகளோடு அந்த ஆயுதங்களை தேடுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதுதான் இப்பொழுது கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. ஒருவேளை இந்த ஒரு கைத்துப்பாக்கி தான் அங்கே கிடைத்திருக்கக்கூடிய சூழல் இருக்கக்கூடிய நேரத்தில் ஆயுதத்தின் கட்டு அதாவது இராணுவத்தின் கட்டுப்பாடு இங்கு தொடர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை உறுதிப்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இன்னும் பல ஆயுதங்களை ஆங்காங்கே பதுக்கி வைத்து இந்த ஆயுதங்களும் அங்கிருந்துதான் கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே இராணுவம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் யாழ் பல்கலைக்கழகத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை உருவாக்குவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படுகின்றன. இப்படி இந்த விடயத்தை மையப்படுத்தி பல சந்தேகங்கள் இருக்கின்றன. விசாரணைகள் முடுக்கிவிட்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் நகர்வுகள் எதனை நோக்கி செல்கிறது என்பதை பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. காத்திருப்போம். நன்றியுடன் இன்பா.